அன்பிற்குரியவர்களே, இப்போ நம்ம வந்திருக்கிறது வந்து ஸ்ரீ ஆதி மாசிலாமணிநாதர் இயற்கை அன்னையின் எழில் கொஞ்சம் இந்த தரங்கம்பாடி கடற்கரையில் நந்தி சிலை பலிபீடம் இதெல்லாம் ஆதி காலத்தில் வச்சுருக்காங்க. இப்போ தடை போட்டு இதுக்கு முன்னாடி ஒரு கிலோமீட்டர் தள்ளி தான் கடல் இருந்தது. கொஞ்சமாக அழிஞ்சு ரொம்ப பக்கத்துலேயே வந்துட்டு நீங்கள் பார்க்குறது தரங்கம்பாடி கோட்டை. கோட்டையோட அழகை இங்கேருந்து ரசித்து பார்க்கலாம். அது உள்ளார ஒரு நாளைக்கு ஃப்ரீயாக பார்க்கலாம். பார்த்துங்க எவ்வளோ அழகாக இயற்கை பாருங்க. அமாவாசைக்காக எப்போதும் அமாவாசை அமாவாசை சொல்லுவாங்க. அந்த மாசிலாமணி தான் உள்ளார ஒரு வீடியோ எடுத்திருக்கேன், அது தனியாக போட்டு கொடுக்குறேன். இப்போ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள். இயற்கை எழில் கொஞ்சம் இந்த தரங்கம்பாடி கடற்கரையில் கடற்கரை ஒட்டி அமைஞ்சிருக்கு. பார்க்கறதுக்கு சிறப்பாக இருக்கும். எல்லாம் வல்ல இறைவன் அனைவருக்கும் கிடைக்க வேண்டிய காணொலி பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தனியாக விநாயகர் போட்டிருக்கேன், லிங்கத்தோறு எடுத்திருக்கேன். ஸ்ரீ நிருத்தி விநாயகர் தனியாக இருக்கார், அவரையும் நம்ம பார்க்கலாம். நம்ம அதை பார்த்துட்டு இந்த காணொலியில் எல்லோரும் வந்து நீங்கள் வந்து பார்த்தது மாதிரி ஆதி தட்சிணாமூர்த்தி நேற்று இதுக்கு பண்ணியிருக்காங்க. ஆதி தட்சிணாமூர்த்தி ஆண்டவா ஈஸ்வரா ஆதி தட்சிணாமூர்த்தியே எல்லாம் வல்ல இறைவர்கள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். பார்த்துங்க எவ்வளோ அழகாக இருக்காருன்னு. இதெல்லாம் ஆதி காலத்து சிற்பம், புதுசாக ஒன்றும் செய்யலை. இதெல்லாம் இப்போ பார்த்ததுக்கு நமக்கு கிடைக்கிறதுக்கு கண்கொள்ளா காட்சி தான். அடுத்தது ஸ்ரீ நிருத்தி விநாயகர். நிருத்தி விநாயகர்ல என்ன அழகாக இருக்குது பாருங்க. நிருத்தி விநாயகர் உடைய கண்கொள்ளா காட்சியை பாருங்கள். இது வந்து இதோட அமைப்பு பார்த்தீங்களா, அந்த முகத்தில் ஒரு தனி வித்தியாசமாக தெரியுது பாருங்கள். எல்லா பார்க்குற விநாயகரை விட இது எவ்வளோ வித்தியாசமாக தெரியுது பாருங்கள். எவ்வளோ அழகாக இருக்காரு பாருங்க. ஸ்ரீ நிருத்தி விநாயகர் இவர். அதுக்கப்புறம் நான் வந்து இதுலேருந்து ஷார்ட்ஸ் வீடியோவாக அந்த உள்ளார அதுக்கு கூட்டியிருப்பாங்க, அது தனியாக நான் எடுத்திருக்கேன். மாசிலா மண்ணாதரை அது தனியாக காணொலியில் தனியாக போடுவேன். அதை நான் உள்ளார கூட்டியிருக்கனால ஆதி காலத்தில் இந்த சுனாமி எப்பயும் இது மேலே அவ்வளோ தண்ணி அடிச்சியும் எந்த விதமான சேதமும் இல்லாமல் அப்படியே இருக்கு பாருங்கள். இந்த கலையம்சம் வந்து கிடைக்கக்கூடாத, கிடைக்காத இதை மட்டும்தான், மேடையை மட்டும்தான் எடுத்து கட்டியிருக்காங்க. அவ்வளோ அழகாக கொஞ்சம் எல்லாம் உள்ள பெருமான் ஸ்ரீ சுப்பிரமணிய அல்லாசிரன் நீலமாசம் அனுக்கிரகத்தோடு தான் இதெல்லாம் வந்து காணக்கூடிய ஒரு வரப்பிரசாதமாக அமைஞ்சது. இன்றைக்கு அமாவாசை, கடலோட சீற்றம் வந்து கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஒவ்வொரு அமாவாசையும் இங்கே வந்துட்டு எள்ளும் தண்ணியும் இறங்கி நமக்கு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் பண்ணுற மாதிரி நம்மளே வந்து அர்ப்பணிச்சுட்டு அதன் மூலமாக அவங்களுக்கு வந்து வேண்டிய உணவு கிடைக்கும், அவங்களோட ஆத்ம சாந்தி அடையுங்க நம்பிக்கை. அதுதான் இது ஆறு, குளம், கடல். கடலில் வர்றது ரொம்ப சிறப்பு, அது எல்லாருக்கும் தெரியும். எவ்வளோ எப்படி இருக்கு பாருங்க. இது மொனவரலாம் தான் வந்து உங்களுக்கு வந்து உப்பு கடல் தண்ணி வரும், அதுக்கப்புறம் தாண்டி வராது. கல்லெல்லாம் போட்டுருக்காங்க, அது வந்து சூழ்நிலை மாறும் இடத்துக்கு தகுந்தாப்புல. அதனால் இந்த காணொலியை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். இன்னும் மேலும் அனைத்து ராசிகளுக்கும் ராசி பலன் மார்ச் மாத பலன்களை சொல்லிகிட்டு இருக்கிறேன், அதையும் பாருங்கள். வேண்டியவங்க சப்ஸ்கிரைப் பண்ணால் என்னுடைய வீடியோ முழுமையாக கிடைக்கும். நன்றி. உங்களிடம் விடைபெறுவது உங்கள் திருநாவுக்கரசர். நாளை ஜாதகத்தை, நாளை பஞ்சாங்கத்தை இன்றைய தொகுத்து வழங்குகிறேன் என்னோடய காலையில். அதனால் என்னோடய காலையில் வந்து ஃபஸ்ட்டு வந்து சாயந்தரம் ஈவினிங் வந்து 7:30 மணிக்கு வந்து நாளை பஞ்சாங்கத்தை இன்றைய ராகுகாலம், யமகண்டம், சந்திராஷ்டமம், திதி நட்சத்திரம் எல்லாமே சொல்லியிருக்கேன். காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பாருங்கள். நன்றி, வணக்கம்.